உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடு நல்லபடியா அமையும். கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள்ன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கோர்ட்ல வந்து கேஸ் போடுறதா இருந்தா சொத்துக்காக இந்த டைம் பீரியடு வந்து நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ஏழாம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களோட அஞ்சாம் வீட்டுல இருக்காங்க. அப்படியே சூரியனுடன் இணைந்து இருப்பாங்க இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா. இந்த சூரியனு புதன் ரெண்டு பேரும் இருந்ததுனால இணைந்து இருந்தா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர் அன்றது இருக்கும். இப்போ உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல இருக்காங்கங்க. அந்த குழந் உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடு நல்லபடியா அமையும். மீன ராசிக்காரங்களோட குழந்தைங்க வந்து ஜாபுக்கு போற ஏஜ்ல இருக்காங்க, ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கு பர பதவி ஏற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல கொஞ்சம் காலேஜ் படிக்கிற பசங்க அந்த மாதிரியானா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்புன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்க குழந்தைங்க பிசினஸ் பண்றதா இருந்தா பிசினஸ்ல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஏழாம் வீட்டதிபதியான புதன் வந்து அஞ்சாம் வீட்டுல இருந்து சூரியனுடன் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ், லவ் மேரேஜஸ் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சில பெண்களுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஹஸ்பண்ட் வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல ஒரு நல்ல பொசிஷன் எதா இருந்தாலும் ஒரு ஹையர் அத்தாரிட்டேட்டிவ் பொசிஷன்ல இருக்கிற ஹஸ்பண்ட் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த வகையில ஜாகிரதையா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டுல இருக்காங்க. ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே பைனான்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள்ன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கொஞ்சம் அதனால மீன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமா ஜாகிரதையா இருந்துக்கிறது பெஸ்ட்டுங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே ரெண்டாம் வீட்டதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஃபேமிலியில கொஞ்சம் கோர்ட்டு கேசஸ், இஷ்யூஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்படி எல்லாத்துக்குமே நடக்காது, சில பேருக்கு இன்கேஸ் வந்து உங்களுக்கு உங்களோட சிப்ளிங்ஸுக்கு இடையில ஏதாச்சும் ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னா அந்த சொத்து வகையில வந்து உங்களுக்கும் உங்க சிப்ளிங்ஸ்க்கோ இல்லாட்டி உங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்க சிப்ளிங்ஸ்க்கு இடையில வந்து கொஞ்சம் இந்த கோர்ட் ஹியரிங்ஸ், கோர்ட்டுல பிரச்சனை போயிட்டு இருக்குது, லீகல் இஷ்யூஸ்ன்னா கொஞ்சம் கோர்ட் ஹியரிங்ஸ் இந்த மாதிரி அட்டென்ட் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள்ன்றது தெரியுது. இல்ல ரொம்ப நாளா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது உங்களுக்கு இடையில, உங்களுக்கு சிப்ளிங்ஸுக்கு இடையில கோர்ட்ல வந்து கேஸ் போடுறதா இருந்தா சொத்துக்காக இந்த டைம் பீரியட் வந்து நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் வகையிலையும் அந்த அளவுக்கு எதுவுமே நல்லபடியா தெரியல. ஏன்னா தொழில் வீட்டதிபதியான குரு வந்து நாலாம் வீட்டுல இருக்காரு. ஓகே, கொஞ்சம் மன நிம்மதியா வேலை பார்த்துக்க முடியும் உங்களால. ஆனா பினான்சியல்லி உங்களுக்கு நல்லா இல்லைன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெருசா எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்றது தானே. அப்படியே ஏழாம் வீட்டதிபதி ஆனா சூரியன், ஏழாம் வீட்டதிபதியான புதனு ஆறாம் வீட்டதிபதியான சூரியன் ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கருத்து வேறுபாடுன்றது லைஃப் பார்ட்னர் கூட வரும். அப்படியே அஞ்சாம் வீட்டுல ஆறாம் வீட்டு, ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நமக்கு சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அந்த அதிபதி போய் நமக்கு அஞ்சாம் வீடான குழந்தைங்களோட வீட்டுல இருக்கும்போது இந்த குழந்தைங்க கூடயும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது வரும். சோ மீன ராசிக்காரங்க மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மனைவி கூடயோ மனைவி கூடயோ ஹஸ்பண்ட் கூடயோ இல்லாட்டி வந்து குழந்தைங்க கூடயோ உங்களுக்கு மனைவி குழந்தைங்க கூட வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க. இல்ல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் குழந்தைங்க கூட கருத்து வேறுபாடுன்றது வரும். சோ அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களோட நாலாம் வீட்டுல சூரியன் இருப்பாரு. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைமுக்கு அப்படியே கான்ஃபிளிக்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ இந்த கான்ஃபிளிக்ஸ் ஹவுஸ் லார்டு வந்து நாலாம் வீட்டுல வரும்போது உங்களுக்கு மனக்குழப்பமா இருக்கும். எல் பொதுவாவே உங்களுக்கு சுச்சுவேஷன் அப்படிதான் தெரியுது பினான்சியல்லி. அது என்னன்னா கொஞ்சம் ரொம்ப போட்டு குழப்பிக்கிறது, இப்படியா அப்படியா, எந்த வகையில பண்ணலாம், எப்படி நாம இந்த கடன்ல இருந்து தப்பிச்சுக்கணும், இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்க மைண்டையில வந்து தோண்டிக்கிட்டே இருக்கும், எப்பவும் வந்து துரத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான யோசனைகள் உங்களுக்கு கொஞ்சம் அந்த சுச்சுவேஷன் வந்து நீங்க கொஞ்சம் தாண்டி வர வேண்டி இருக்கும். இல்ல பதினாறாம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டதிபதி அஞ்சுல வந்தாலுமே சரி, நாலாம் வீட்டதிபதி மன வகை மன நிம்மதிக்கு மனசுக்கு சம்பந்தப்பட்ட அதிபதியோட சேர்ந்து இருப்பாங்க புதன் கூட. சோ அப்பவுமே வந்து உங்களுக்கு மென்டல்லி அந்த அளவுக்கு நல்லா தெரியல மென்டல் ஹெல்த். மொத்தத்துல பாத்தீங்கன்னா மேரேஜுக்கு, ரிலேஷன்ஷிப் லைஃபுக்கு, புதுசா ரிலேஷன்ஷிப் ஆரம்பிக்கிறதுக்கு இதுக்கு நல்லா இருக்குது. பட் பினான்சியல் வகையில மென்டல் வகையில மீன ராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல சுச்சுவேஷன் தெரியலங்க. சோ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மா இந்த டைம் பீரியட்ல என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனைன்றது இருக்குது இல்லையா, உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைன்றது போறதுக்காக சங் நீங்க டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு ருண விமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிக்கணுங்க. ருண விமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிச்சா இப்போ உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கடன் இருக்குது, பத்து ரூபாவும் அடையாது, பட் ஒரு அஞ்சு ரூபாய் கடனோ ஆறு ரூபாய் கடனோ அடையிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ன்றது உங்களுக்கு வரும். அப்படியே கனகதாரா ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சுக்கணும். கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சா கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில வந்து பண வரவு அன்றது இருக்கும். இந்த ஒரு மாசம் வந்து மீன ராசிக்காரங்க நான்வெஜ் விட்டு கொடுத்தா பெஸ்ட். எதுக்குன்னா நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதுதான் நம்ம வா வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செகண்ட் ஹவுஸ் ஸ்பீச்சு, ஃபுட்டு, இந்த ஃபினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், யாருக்கு ஸ்பீச் கண்ட்ரோல்ல இருக்குமோ அவங்களுக்கு ஃபினான்ஸ் நல்லா இருக்கும். யாருக்கு வந்து ஃபுட்டு கண்ட்ரோல்ல இருக்குமோ அவங்களுக்கு ஃபினான்ஸு ஸ்பீச்சு ரெண்டுமே நல்லா இருக்கும். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கு வந்து நீங்க ஃபுட்டு கொஞ்சம் சாத்விக் ஆன ஃபுட்டு எடுத்துக்கிட்டு நான் சொன்ன ரெமெடிஸ் பண்ணீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மேக்சிமம் நெகட்டிவ் இது ஈவெண்ட்ஸ் எல்லாமே நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாங்க. மற்றபடி மீன ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும், எந்த விதமான கெட்ட பலன் அமையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.